வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிக்கு ஏந்து குளித்து முடிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு பொட்டு மஞ்சள் வச்சாச்சு. இப்போ கல்யாண வேலை போயிட்டுருக்கிறதுனால வீடியோவே சரியாக போட முடியல. வந்து பாலை நல்லா கொதிக்க வச்சு ஒரு ரிலாக்ஸாக ஒரு டீ போட்டு குடிக்கணும் போல் இருந்தது. உடனே டீ போட ஆரம்பித்தாச்சு. டீ சாப்பிட்டுக்கிட்டே பருப்பை வேக வச்சாச்சு. சாதத்துக்கும் ஒலையை போட்டாச்சு சாம்பார் வைக்கிறதுக்கு. காலையில் இட்லியும் புதினா சட்னியும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் சாதமும் வடித்தாச்சு. கத்திரிக்காய், கேரட், பீன்ஸு, மாங்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. ரசமும் செஞ்சாச்சு. மிளகு ஜீரகத்தெல்லாம் போட்டு அரைச்சி ரசம் வச்சாச்சு. வாழைக்காவும் வறுவல் செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் சாமி கும்பிட வேண்டியது தான்.